இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள், திரு கார்த்திகை தீபம் நம்ம திருவண்ணாமலையில். நாங்கள் மூணு மணிக்கு சரியாக வந்து திருவண்ணாமலையில் இறங்கினோம். கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன் அப்படின்னா நமக்கு மலை மீது ஏற அனுமதி இல்லை. அது மட்டும் இல்லை, கோவில் உள்ளேயும் இன்றைக்கி தரிசனம் வந்து ஒன்லி விஐபி அண்ட் ஸ்பெஷல் தரிசனம் தான். ஸோ கிரிவலம் முடிச்சுட்டு நம்ம வந்து கிழக்கு கோபுரம் வந்து கோபுரத்தின் வழியாகவே வந்து நம்ம தீபத்தை தரிசனம் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு தாட்டில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். சரியாக ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் ஒரு மூணு லிங்கம் இருக்குது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஆறு மணிக்கு ஷார்ப்பாக நம்ம அண்ணாமலையில் நம்ம கார்த்திகை தீபம், அந்த சுடர் ஜோதி, அந்த மகா தீபம் சுடர் விட்டு எரியறதை நாங்கள் வந்து கிரிவல பாதையில் தரிசனம் பண்ணோம். நான் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி டிஎஸ்எல்ஆர் கேமரா எடுத்து கொஞ்சம் இந்த மூமெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணலான்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணேன். ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு சற்று நொடியில் வந்து நான் அண்ணாமலையாரே வந்து எனக்கு மேக வடிவில் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஆச்சரியம். அந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்போதே நான் இந்த இந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் நான் ஜஸ்ட் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோ பதிவு என்னுடைய சேனலில் உங்களுக்காக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். அண்ணாமலையார் தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மேகங்கள்லாம் எப்படி கிராஸ் பண்ணுது, நம்மளை வந்து தீப தீபத்தை பார்க்க விடாமல் இந்த மேகங்கள் எப்படி தொல்லை பண்ணுதா, இல்லை அந்த மேகங்கள் ஏதோ நமக்கு சொல்ல வருதா, இதை நான் வந்து உணர்ந்தது இந்த திரு கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு. எனக்கு என்ன என்னுடைய சிந்தனையில் என்ன வந்துச்சுன்னா, அண்ணாமலையார் மேகம் வடிவில் நமக்கு காட்சி தராரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் மிக உறுதியாக சொல்கிற மக்களே, திருவண்ணாமலை ஒரு முக்கியமான ஆன்மீக ஸ்தலம் நம்ம தமிழ்நாட்டில், ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள். நான் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோ நீங்களும் பாருங்கள். நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இந்த வீடியோ நீங்களும் நான் மிகைப்படுத்தி சொல்லலை, நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு, அண்ணாமலையாரை பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன்றதை நான் நம்புகிறேன். Thank you.